அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆழ்மனதை பயன்படுத்தி பணத்தை ஈர்ப்பது எப்படி என்கின்ற joseph murphy அவர்களின் பிரார்த்தனையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பான்மையான மக்களுடைய நம்பிக்கை என்னவா இருக்குன்னா, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் காரணம் பணம்தான். எந்த மனிதர் தன்னுடைய எல்லா பிரச்சனைக்கும் பணம்தான் காரணம்னு நம்புறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் அதிகப்படியான கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. வெற்றியாளர்களும் சாதனையாளர்களும் மக்கள்கிட்ட சொல்கிற விஷயம் என்னவா இருக்குன்னா, பொருளாதார சுதந்திரம், ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அப்படின்றது எல்லா மனிதர்களுக்கும் சாத்தியமான ஒரு விஷயம்தான். டாக்டர் joseph murphy இதை இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக சொல்கிறார். பணக்காரர் ஆவது நமது உரிமை அப்படின்னு திட்டவட்டமாக சொல்கிறார். joseph murphy பணத்தை ஒரு கடல் அலை போல கற்பனை பண்ணிக்க சொல்றாரு. கடல் அலைகள் கரையை தொட்டுட்டு திரும்பவும் கடலுக்குள்ள போகும். அந்த அலை தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்படிதான் ஒவ்வொரு மனிதரும் தெரிஞ்சிருக்க வேண்டிய உண்மை என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பணம் எவ்வளவுதான் செலவாகி வெளியே போனாலும் அது திரும்பவும் பல மடங்கு நம்மக்கிட்டேயே வந்து சேர்ந்துடும் அப்படின்ற உண்மையை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம் அப்படின்னு டாக்டர் சொல்றாரு. ஆழ்மனதின் சக்தியால் பணத்தை நாம அட்ராக்ட் பண்றதுக்கு முன்னாடி நம் மனம் எப்படி வேலை செய்யுது அப்படின்ற விஷயத்த ஆராயணும். நீங்க உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுடைய வெற்றியை பார்த்தோ, பணத்தை பார்த்தோ, அவங்க வச்சிருக்கக்கூடிய விலை மதிப்பு மிக்க பொருட்களை பார்த்தோ பொறாமைப்பட்டாலோ வேதனைப்பட்டாலோ உங்களை நீங்களே தாழ்த்தி கொண்டாலோ நீங்கள் பற்றாக்குறை மனநிலையில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அதனால எவ்வளோதான் விஷுவலைசேஷன் பண்ணாலோ இல்லை பாசிட்டிவான அஃபர்மேஷன் கேட்டாலோ லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக் பண்ணால் கூட பற்றாக்குறை மனநிலையில் இருக்கக்கூடிய மக்களிடம் பணம் வந்து சேராது அப்படின்னு joseph murphy சொல்றார். ஒரு மனநல மருத்துவர் உங்களை இப்போ ஹிப்னாட்டிசம் பண்றாரு, மனோவசியப்படுத்துறாருன்னு வச்சுக்கலாம். இந்த நிலையில உங்களுடைய வெளிமனம் கான்ஷியஸ் மைண்ட் தன்னோட வேலையை சுத்தமாக நிறுத்தி இருக்கும். சப்கான்ஷியஸ் மைண்ட் ஆழ் மனசு இப்போ துடிப்போட விழிப்புணர்வாக இருக்கும். இந்த நிலையில மனநல மருத்துவர் உங்களை பார்த்து நீங்க தான் இந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்றார். உடனே உங்க ஆழ்மனம் அதை நூறு சதவீதம் நம்ப தொடங்கும். அப்படியே உங்களுடைய முக பாவனை, உடல் அசைவுகள் எல்லாமே அந்த அதிபரை போலவே மாறிடும். இப்போ அதே டாக்டர் உங்ககிட்ட நீங்க ஒரு ஏழை, ரொம்பவே நீங்க கஷ்டப்படுறீங்க, மூணு வேளை சாப்பாடு கூட இல்லாம நீங்க வாழ்க்கையில சிரமப்படுறீங்கன்னு சொன்ன உடனே உங்களுடைய உடல் அசைவுகள், முக பாவனை எல்லாமே அதுக்கு ஏத்த போல மாறிடும். கவலை தோய்ந்த முகமா மாறிடும்.
ஏன்னா இப்போ உங்க ஆழ் மனசு நூறு சதவீதம் நம்பி இருக்கும் நீங்க ஒரு ஏழை அப்படின்னு. இப்படிதான் சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளுடைய ஆழ்மனம் நம்மளுடைய பெற்றோர், உறவினர், நண்பர்கள், சமூகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், நம்மளுடைய கல்வி முறைகள் என பல வகைகளில் பெரும்பாலும் எதிர்மறையாகவே பயிற்றுவிக்கப்பட்டு இருக்கிறது. எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, உன்னால் அதை செய்யவே முடியாது, நீ எதுக்குமே லாய்க்கில்லை, உலகம் ரொம்பவே மோசமாயிட்டு இருக்கு, வாழ்க்கையே ஒரு போராட்டம்தான், நீ எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு முயற்சி பண்ற, உனக்கெல்லாம் அது செட்டே ஆகாது. இப்படிதான் நம்ம கிட்ட யாரோ ஒருத்தவங்க காலங்காலமா பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதனுடைய மோசமான விளைவு என்னவா இருக்கும்னா, நம்ம ஆழ் மனசுல நம்ம வாழ்க்கை குறித்த பயமும் இல்லைனா எதிர்மறையான பதிவுகள் தான் குவியலா தேங்கி கிடக்கும். நாளடைவில் இப்படியே எந்த ஒரு மனிதரின் ஆழ்மனமானது எதிர்மறை குப்பைகளுடைய குவியலா இருக்குதோ, அவங்களுடைய தொழில் வாழ்க்கையோ இல்ல குடும்ப வாழ்க்கையோ பல தோல்விகளை அந்த மனிதர் சந்திக்கிறார். இதற்கு என்னதான் வழி? இதற்கான வழியை தான் டாக்டர் joseph murphy எளிமையா சொல்லியிருக்காரு தன்னுடைய பிரார்த்தனைகள் மூலயமா. அதாவது நம் ஆழ்மனதில் இவ்வளவு நாட்களாக தேக்கி வச்சிருக்கிற மற்ற மனிதர்கள் ஏற்படுத்திய பயத்தையும் எதிர்மறை எண்ணங்களையும் பதிவுகளையும் தூக்கி எறிஞ்சிட்டு நமக்கு வேணுன்ற புதிய பதிவுகளை பதிய வச்சா போதும், மிக குறுகிய காலத்திலேயே நாம் மிகப்பெரிய செல்வந்தரா ஆகலாம் அப்படின்னு டாக்டர் சொல்றாரு. அஃபர்மேஷனா இருக்கட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷனில் இருக்கக்கூடிய முக்கியமான டெக்னிக்ஸாக இருக்கட்டும், நன்றி எழுதுதல், விஷுவலைசேஷன் காட்சிப்படுத்துதல், சுவிட்ச் வேர்ட்ஸ், ஓ போனோ போனோ டெக்னிக், இப்படி எல்லா பயிற்சியுமே செய்யக்கூடிய வேலை இதுதான். நம்ம ஆழ் மனசை க்ளீன் பண்ணி புதிய எண்ணங்களை, அதாவது நம் லட்சியத்திற்கு தேவையான எண்ணங்களை பதிய வைக்கிற வேலையை தான் இந்த எல்லா பயிற்சியுமே செய்யுது. இந்த வகையில் டாக்டர் joseph murphy எடுத்துக்கிட்ட ஒரு பயிற்சி என்னன்னா பிரார்த்தனை, ப்ரேயர்ஸ். சின்ன சின்ன அஃபர்மேஷன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ப்ரேயராக அவர் கன்வெர்ட் பண்ணியிருப்பார். இவரை நாடி வரக்கூடிய மக்களுக்கு எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, அது ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கலாம், இல்லை பணம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், உறவுகள் ரீதியாக ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசை இருக்கலாம், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், ஒரு டூருக்கு போகணும்னு. இப்படி அவரை நாடி வரக்கூடிய மக்களுக்கு இருக்க எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆசை, கனவு, லட்சியமாக இருந்தாலும் சரி, டாக்டர் joseph murphy அவங்களுக்கு ஒரு பிரத்யேகமான ஒரு பிரார்த்தனையை தான் தருவார். இப்படி இவர் மூலமாக பலனடைந்த பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய சக்சஸ் ஸ்டோரி, மேனிஃபெஸ்டேஷன் ஸ்டோரியை தன்னுடைய ஒவ்வொரு புத்தகத்திலையும் தெல்ல தெளிவாக டாக்டர் வெளிப்படுத்தி இருக்கார். அந்த வகையில் புவர் மைண்ட் செட், பற்றாக்குறை மனநிலை இருக்க ஒரு மனிதர் தன்னுடைய பிரார்த்தனை மூலயமா எப்படி டாக்டர் ஒரு மாபெரும் வெற்றியாளராக மாத்தினாரு அப்படின்ற ஒரு பிரார்த்தனையை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
டாக்டர் ஜோசப் மர்ஃபியை பார்க்க ஒரு மனிதர் வரார். அவர் ஜோசப் மர்ஃபியை பார்த்து, ஐயா, நான் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடைந்து முன்னேறணும்னு ஆசைப்படுறதா சொல்றார். ஆனா அந்த மனிதர் உண்மையிலே அப்படி வாழல. தோல்வி குறித்த பயம்தான் அந்த மனிதரின் ஆழ்மனது முழுசா பதிந்திருந்தது. அந்த மனிதருக்கு முன்னேற வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும், வெற்றி அடைய வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் அவரோ வெற்றி குறித்த நம்பிக்கையை ஆழ் மனசுல விதைக்காம தோல்வி குறித்த பயத்தை தான் வச்சிருந்தாரு. இப்படி இவரின் எண்ணம் வெற்றியை பற்றியும் இவருடைய ஆழ்மன பதிவு தோல்வியை பற்றியும் எதிரும் புதிருமாக இருந்ததை joseph murphy உணர்ந்தாரு. அந்த மனிதருடைய ஆழ்மனசுல இருக்கிற தோல்வி குறித்த பயத்தை நீக்கிற மாதிரி ஒரு பிரார்த்தனையை எழுதி அந்த மனிதர்கிட்ட தராரு. தினமுமே காலையில எழுந்ததும் இரவு தூங்கறதுக்கு முன்னாடியும் இந்த பிரார்த்தனையை நம்பிக்கையோடு சொல்லுமாறு அந்த மனிதருக்கு joseph murphy அறிவுறுத்துறாரு. அப்படி டாக்டர் எழுதி தந்த பிரார்த்தனை என்னன்னா, நான் வெற்றி பெறுவதற்காக பிறந்திருக்கிறேன். மக்களுடனான என் உறவிலும் நான் தேர்ந்தெடுத்துள்ள வேலையிலும் என் வாழ்வின் அனைத்து நிலைகளிலும் நான் வெற்றி பெற பிறந்துள்ளேன். முடிவில்லா பேரறிவு என்னுள் இருக்கிறது. அது ஒருபோதும் தோற்காது. அது என் மூலமாக அசைந்து கொண்டிருக்கும் கடவுளின் பேரறிவு. வெற்றி எனக்கானது, இணக்கமும் எனக்கானது, செல்வம் எனக்கானது, அழகு எனது, தெய்வீக அன்பு எனது, அபரிமிதம் எனது. இந்த பிரார்த்தனைய தினமுமே அந்த மனிதர் நம்பிக்கையோட சொல்லி வராரு. அதை திரும்ப திரும்ப சிந்திக்கிறாரு. தன்னோட ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடியும் தன்னுடைய கஸ்டமர் வாடிக்கையாளரை பார்க்கறதுக்கு முன்னாடியும் ஒரு டைம் இந்த பிரார்த்தனையை சொல்லிட்டு தான் அவர் எந்த வேலையும் செய்ய ஆரம்பிக்கிறார். நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மனிதருடைய ஆழ் மனதில் இருக்கிற தோல்வி குறித்த பயம் முற்றிலுமா விலகி இந்த புதிய பிரார்த்தனை விளைவா சில மாதங்களிலேயே மாபெரும் வெற்றியாளரா அந்த மனிதர் உருமாறி விட்டாரு. இதைத் தொடர்ந்து டாக்டர் joseph murphy என்ன சொல்றாருன்னா, முடிவில்லா பேரறிவான மாபெரும் பிரபஞ்ச சக்தி தான் நம் அனைவரின் சுவாசத்தையும் இரத்த ஓட்டத்தையும் இதய துடிப்பையும் செரிமான மண்டலத்தையும் நம் தலையீடு இல்லாமலேயே கட்டுப்படுத்தி இயக்குகிறது, வழி நடத்துகிறது. இந்த மாபெரும் சக்தியோடு நாம ஒவ்வொருத்தவங்களும் குழந்தையா இருக்கும்போது கனெக்டிவிட்டி, இணக்கத்துல இருந்தோம். குழந்தையா இருக்கும்போது ஒவ்வொரு மனிதருமே எழுதப்படாத கரும்பலகை போலதான் இருக்காங்க. அந்த குழந்தை வளர வளர தன்னுடைய அப்பா, அம்மா, கூட பிறந்தவங்க, உறவினர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள், சமுதாயத்துல பழகக்கூடிய நபர்கள் என ஒவ்வொரு மனிதர்களும் அந்த குழந்தையை பத்தி ஒவ்வொரு விஷயத்த அந்த எம்டியான ஒரு பிளாக் போர்டில் கிறுக்கி வச்சிடுறாங்க.
அந்த ஒவ்வொரு கிறுக்கல்களும் அந்த குழந்தையோட ஆழ் மனசுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகள். இதுல உண்மை என்னன்னா, நேர்மறையான பதிவுகளை தாண்டிலும் எதிர்மறையான பதிவுகள் தான் அந்த குழந்தையோட ஆழ் மனசுல அதிகமா இருக்கு. இதன் விளைவா அந்த குழந்தை வளர வளர பெரியவங்களா ஆனதும் அந்த மாபெரும் பிரபஞ்ச சக்தி கிட்ட இருந்து ரொம்ப தூரமா விலகி வந்துடுறாங்க. அப்படி அந்த சக்தி கிட்ட இருந்து தூரமா விலகி வந்த மனிதர்களை joseph murphy இந்த பிரார்த்தனைகள் மூலயமா அவங்களுடைய ஆழ்மன பதிவுகளை அழிச்சிட்டு திரும்பவும் அந்த பிரபஞ்ச மூல சக்தியோடு இணக்கத்துல வைக்க உதவுறாரு. மக்கள் தங்களுடைய ஆழ் மனசை வெற்றியை நோக்கியும் செல்வ செழிப்பை நோக்கியும் திருப்பி விடுவதற்கான சிறிய பிரார்த்தனையை டாக்டர் சொல்றாரு. அந்த பிரார்த்தனை என்னன்னா, பிரபஞ்சத்தின் பேரறிவு என்னை வழிநடத்துகிறது. நான் செய்யும் அனைத்தும் சரியாக தான் இருக்கும். சரியான நடவடிக்கைகளை மட்டுமே நான் எப்போதும் மேற்கொள்வேன். இறுதியாக டாக்டர் joseph murphy வெற்றிக்காகவும் செழிப்பிற்காகவும் சொல்லும் ரகசியம் என்னவென்றால், நீங்கள் ஆரோக்கியமாக, மகிழ்ச்சியாக, சுதந்திரமாக உங்களுக்கு பிடித்தவற்றை செய்து கொண்டிருப்பதாக உங்கள் மனதில் காட்சிப்படுத்துங்கள். இவ்வாறு காட்சிப்படுத்திவிட்டு தைரியமாக இந்த பிரார்த்தனையை கூறுங்கள். என் வழி கடவுளின் வழி. கடவுளின் அனைத்து வழிகளும் மனதிற்கு மகிழ்ச்சி அளிப்பவை. இறைவனின் பாதைகள் அமைதி நிறைந்தவை. என் எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் நானே பொறுப்பு. இந்த எண்ணங்கள் யாவும் இன்றும் ஒவ்வொரு நாளும் நான் செல்வதற்கு முன் எனக்கு முன்னே செல்லும் அமைதி, ஒளி மற்றும் அழகின் தூதுவர்கள். நான் எங்கு சென்றாலும் கடவுளின் கண்ணுக்கு புலப்படாத பாதுகாப்பு கவசம் என்னை பாதுகாக்கின்றது. அதனால் நான் எங்கும் சுதந்திரமாக, மகிழ்ச்சியாக, அன்புடன் செல்கிறேன். தெய்வீக அன்பு என் ஆன்மாவை நிரப்புகிறது. தெய்வீக அமைதி என் மனதை ஆட்கொள்கிறது. கடவுள் இப்போது என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவரது ஒளி என் பாதைக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறது. எனக்கு தேவையான அனைத்தும் உடனுக்குடன் கிடைக்கும்படியான ஒரு கச்சிதமான விதி உள்ளது என்பதை நான் அறிவேன். இந்த பிரார்த்தனையை காலையிலும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடியும் முழு நம்பிக்கையோடு சொல்லி வந்தோம்னா நாம் நினைக்கின்ற ஒரு அற்புதமான மாபெரும் செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ முடியும்.
என் அன்பு உறவுகளே, எதை விதைக்கின்றோமோ அதையே தான் நாம் அறுவடை செய்கிறோம். நம் ஆழ்மனதில் நாம் என்ன எண்ணங்களை பதிவு செய்கிறோமோ அதை தான் அனுபவங்களாக பெறுகிறோம். ஏழ்மை குறித்த எண்ணங்களை நாம் எண்ணினால் நாம் எப்போதும் ஏழையாகவே இருப்போம். செழிப்பு குறித்த எண்ணங்களை எண்ணினால் நாம் செழிப்புறுவோம். எனவே நமது இலக்குகளுக்கு தேவைப்படும் வெற்றியான, செல்வ செழிப்பான, மேம்பட்ட நேர்மறையான எண்ணங்களால் நாம் நம் ஆழ்மனதை நிரப்புவோம், வெற்றி பெறுவோம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.